ஒரு அரசாங்க பள்ளியில் 10ஆம் வகுப்பு படித்து வந்த அன்பு என்ற மாணவனுக்கு அறிவியலில் அதிக ஆர்வம் இருந்தது. ஆசிரியர்களே வியக்கும் அளவிற்கு அவனுக்கு அறிவாற்றல், சிந்தனை இருந்தது. ஆனால் கணக்கு பாடம் மட்டும் அவனுக்கு பெரிய தகராறாக இருந்தது. ஆதலால் அவன் கணக்கு பாட ஆசிரியர் வந்தாலே வகுப்பை விட்டு வெளியே கிளம்பி விடுவான். இது பல நாட்கள் தொடர்ந்தது. ஒரு நாள் அன்புவின் வகுப்பு தோழர்கள் அவனை தனியாக அழைத்து, நீ நினைப்பது போல் கணக்கு பாடம் ஒன்றும் அவ்வளவு கடினமல்ல. கணக்கு ஆசிரியர் எல்லோர் மீதும் மிகவும் பிரியமாக இருந்து கணக்கு பாடத்தை கற்றுத்தருகிறார். ஆதலால் தயவு செய்து நீ கணக்கு வகுப்புக்கு வா என்றார்கள். அவன் அவர்கள் சொல்வதை நம்பாமல் கணக்கு பாட வகுப்பிற்கு போகாமல் இருந்தான். ஒரு நாள் அவன் தன்னுடைய வகுப்பு தோழர்கள் சொன்னது உண்மைதானா என்பதை கண்டறிய விரும்பி கணக்கு பாட வகுப்பிற்கு போனான். கணக்கு ஆசிரியர் எல்லோர் மீதும் மிகவும் பிரியமாக இருந்தார். அது மட்டும் அல்லாமல் அவர் கற்றுத்தந்த பாடமும் அன்புவுக்கு எளிதாக புரிந்தது. அப்பொழுதுதான் அவன் தன்னுடைய நண்பர்கள் சொன்னதெல்லாம் உண்மை என்பதை உணர்ந்தான். உடனே ஆசிரியரிடம் சென்று தான் செய்த தவறை சொல்லி வருந்தினான். அதன் பிறகு கணக்கு ஆசிரியர் அன்பு மீது தனி கவனம் செலுத்தி அவனுக்கு கணக்கு பாடம் சொல்லிக் கொடுக்க தொடங்கினார். அவனும் பொறுப்பை உணர்ந்து படித்து அந்த ஆண்டு மாநிலத்திலேயே முதல் மாணவனாக தேர்வு பெற்றான். அன்பு தன்னுடைய தவறை உணர்ந்து கணக்கு ஆசிரியரிடம் வந்து பாடம் கற்றதால் மாநிலத்திலேயே முதல் மாணவனாக ஜெயித்தான். அதே போன்றுதான் நாம் நம்முடைய பலவீனங்களை உணர்ந்து திருந்தி ஆண்டவரிடம் சரணடைந்தால் அவரது பேரன்புக்கு உரியவர்கள் ஆவோம் என்பது உறுதி. விவிலியத்தை புரட்டினால் இயேசு ஊதாரி மைந்தன் உவமையை எடுத்து சொல்வதை பார்க்கலாம். ஊதாரி மைந்தன் உவமை என்று சொல்வதை விட பேரன்பு கொண்ட தந்தையின் உவமை என்று சொல்வது மிகவும் பொருத்தமாக இருக்கும். இந்த ஊதாரி மைந்தன் உவமை பிரிந்து போவது, தவறை உணர்ந்து திரும்பி வருவது, மகிழ்ச்சி உண்டாவது என்று மூன்று நிலைகளாக வருகின்றது. இம்மூன்று நிலைகளிலும் தந்தையாகிய கடவுளின் அன்பு எப்படியெல்லாம் வெளிப்படுகின்றது என்பதை சிந்தித்து பார்ப்போம். தந்தையின் அன்பை புரிந்து கொள்ளாத அவனுடைய இளைய மகன் அவரிடம் வந்து சொத்தில் தனக்குரிய பங்கை பிரித்து தருமாறு கேட்கிறான்.
யூதர்களின் வழக்கப்படி தந்தை உயிருடன் இருக்கும்போது சொத்தை பிரித்து தருவது முறை கிடையாது. ஆனால் இந்த தந்தையோ சொத்தை பிரித்து தருகிறார். அதுவும் சொத்தில் 2/3 பங்கை மூத்தவனுக்கும் ஒரு பங்கை இளையவனுக்கும் கொடுக்க வேண்டிய வழக்கம் இருந்தபோதும் சொத்தில் பாதியை இளைய மகனுக்கு பிரித்து கொடுக்கிறார். இவ்வாறு தந்தை மகன் தன்னை இறந்தவர் போன்று கருதினாலும் அவனுடன் அவருக்கு இருந்த உறவு முறிந்து கொண்டு போனாலும் அவன் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக சொத்தில் பாதியை பிரித்து தருகிறார். அதன் மூலம் அவர் ஒரு பேரன்பு கொண்ட தந்தை என்பதை நிரூபிக்கிறார். தந்தையை விட்டு பிரிந்த இளைய மகன் தொலைதூரத்திற்கு சென்று தன் நண்பர்களுடன் தாறுமாறான வாழ்க்கை வாழ்ந்து பணத்தையெல்லாம் தொலைக்கிறான். இங்கு தொலைதூரம் என்பது தந்தையின் இதயத்திற்கும் அவனுடைய இதயத்திற்கும் உள்ள இடைவெளி ஆகும். அவன் கையில் இருந்த பணம் தீர்ந்தவுடன் இருந்த நண்பர்கள் அவனை விட்டு விலகி போன பிறகு பிழைப்பதற்கே வழியில்லாத நிலைக்கு தள்ளப்பட்டான். தன்னுடைய தவறை உணர்ந்தான். பின்னர் தன் தந்தையின் கூலி ஆட்களுக்கு தேவைக்கு அதிகமாக உணவு இருக்க தான் இங்கு பட்டினி கிடப்பதா? உடனே தந்தையிடம் சென்று மன்னிப்பு கேட்டு அவனுடைய கூலி ஆட்களுள் ஒருவனாக சேர்ந்து கொள்ள சொல்வேன் என்று உறுதி கொண்டு தந்தையை நோக்கி செல்கிறான். இங்கு இளைய மகன் தன் குற்றத்திற்காக மனம் வருந்தியது மட்டுமல்லாமல் தந்தையோடு ஒப்புரவாக அடுத்த கட்ட நடவடிக்கையும் எடுக்கிறான். அதன் மூலம் அவன் உண்மையான மனமாற்றத்திற்கு மிக சிறந்த எடுத்துக்காட்டாக திகழ்கிறான். தன்னுடைய தவறை உணர்ந்து திருந்திய இளைய மகன் தந்தையிடம் சென்று மன்னிப்பு கேட்க வேண்டும், அத்துடன் தன்னை ஒரு கூலியாளாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்துடன் செல்கிறான். ஆனால் அவன் தூரத்தில் வரும்போதே அவனை கண்ட தந்தை ஓடி வந்து அவன் மீது பரிவோடு அவனை கட்டி தழுவி முத்தமிட்டார். அது மட்டுமின்றி அவனை பேச விடாது தந்தை தன் பணியாளர்களை அழைக்கிறார். அத்துடன் முதல் தரமான ஆடையை அவனுக்கு உடுத்த சொல்லி கைக்கு மோதிரமும் காலுக்கு மிதியடியும் அணிவிக்க சொல்கிறார். மோதிரம் என்பது தந்தை அவனை தன்னுடைய மகனாக ஏற்றுக்கொண்டார் என்பதை குறிக்கிறது. இதைத் தொடர்ந்து தந்தை தன் மகன் தன்னிடம் திரும்பி வந்ததால் ஏற்பட்ட மகிழ்ச்சியை கொண்டாடும் வகையில் பெரிய விருந்து படைக்கிறார். இயேசு இந்த உவமை மூலம் பாவியாகிய நாம் மனம் திரும்பி கடவுளிடம் வரும்போது அவரடையும் மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை என்ற உண்மையை எடுத்து சொல்கிறார்.
ஆகையால் இளைய மகனைப் போன்று தந்தையாகிய கடவுளின் பேரன்பை உணர்ந்தவர்களாக அவரிடம் திரும்பி வருவோம். மனம் மாறிய ஒரு பாவியை குறித்து விண்ணுலகில் மிகுதியான மகிழ்ச்சி உண்டாகும் என்பார் இயேசு கிறிஸ்து. ஆகையால் பாவியாகிய நம்முடைய மனமாற்றத்தால் விண்ணுலகில் நிறைந்த மகிழ்ச்சி உண்டாக செய்வோம். அதன் வழியாக இறையருள் பெறுவோம்.